ஏமா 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 கொஞ்சமாச்சும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டிராமா போடுமா. டெய்லி டிராமா போட்டுட்டு இருக்காத. டெய்லிலாம் உன்னோட டிராமாவை எங்களால் பார்க்க முடியாது சரியா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வீட்டுக்குள்ள ஸ்கோர் பண்ண முடியல, வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா உடனே அந்த கேமரா போய் பிடிச்சிருது. நைட்டோட நைட்டா ஏதாவது ஒரு கேமரா பிடிச்சி அங்கே உட்காந்து அழுது அப்படியே கண்ணீரை விட்டு ஏதாவது டிராமா போட்டு பிஆர் டீமுக்கு கண்டென்ட்டை கொடுத்துறது. என்ன நேற்று நைட்டு எதுக்கு உட்காந்து அழுறாங்கன்னே தெரியல ப்ரோ. தேவையே இல்லாமல் ஒரு கண்டென்ட் எடுத்து ஏதோ அவங்க வீட்டை நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி வீட்டில் உள்ளவங்களை பத்தி அப்படி பேசி பேசி ஒரு சில விஷயங்களை சொல்லி அப்படி உட்காந்து விக்கி விக்கி அழுதுட்டு இருக்காங்களாம். ஆனா அது டிராமா அப்படிங்கிறது ஒரு செகண்ட்ல உடஞ்சிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பேசி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க சரியா? அதுல ஒரு சில விஷயங்களை கேட்கும்போது எனக்கு என்னமோ பிஆர் டீமுக்கு தகவல் கொடுத்த மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இதே மாதிரி தான் சீசன் 7ல ஒருத்தவங்க வந்து ரூமுக்கு ஏசி போடுங்க, ஜன்னல் அடைங்க, ஃபேன் இல்லை அப்படின்னு சொல்லி பிஆர் டீமுக்கு தகவல் கொடுத்தாங்க. அதே மாதிரி இவங்க ஏதோ தகவல் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இதை நான் எப்படி ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சேன்னா, அவ்வளவு நேரம் பயங்கரமா குடும்பத்தை பத்தி ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க ப்ரோ. பேசிட்டு இருந்த ஒரு செகண்ட் அப்படியே பேசிட்டு இங்க திரும்புறாங்க. டக்குன்னு அங்கிருந்து சுபிக்ஷா வராங்க. வந்தோடனே ஜாலியா சிரிச்சு பேசிட்டு ஒரு மாதிரி இந்த நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அது நாமினேஷன் மீன்ஸ் ஓட்டுகளை பத்தி, எப்படி ஓட்டுகள் வரும், யார் இந்த வாரம் வெளியே போ, அந்த மாதிரி விஷயத்தை பத்தி ஏதோ பயப்படுற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. வினோத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்களை கிண்டி விட்டுருப்பாங்க. ரொம்ப கேவலமான விஷயத்தை பண்றாங்க Viyana. அது வந்து எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்து தெரியுமா, ஒரு கோலத்தனம் மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு யார்கிட்டயா டேரக்டா சண்டை செய்யணும், டேரக்டா சண்டை செய்யணும். ஒருத்தவங்களை ஏற்றி விட்டு அவங்கள சண்டை போட வச்சுட்டு அவங்கள அங்கே கண்டென்ட் கொடுக்க வச்சுட்டு அப்புறம் அந்த கண்டென்ட்டை வேற ஏதாவது கேமரால போய் ரெஜிஸ்டர் பண்றதுலாம் ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க நேற்று நைட்டு, என்னென்ன விஷயங்கள் கேமரால ரெஜிஸ்டர் பண்ணாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேரை சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா Vinoth அவர்களை வச்சு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் என்னன்னா, Vinoth அவர்கள் அந்த கிச்சனுக்குள்ள நிற்கும் போது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணதாகவும், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி ஏதோ நாக்கெல்லாம் ஒரு மாதிரி சொரட்டினதாகவும், யாரையோ பத்தி யூஸ் பண்ணதா Viyana அவர்கள் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா இல்ல, ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல சுபிக்ஷா இல்ல, Viyana தான் அந்த விஷயத்தை பார்த்துருந்துருக்காங்களாம். ரெண்டாவது சுபிக்ஷாவை கூட்டு உட்கார வச்சு சுபிக்ஷா கிட்ட Viyana அவர்கள் சொல்றாங்க, Vinoth இப்படி இப்படி பண்ணாரு, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அவர் என்ன பார்த்து பண்ணல, ஆனா அங்க யாரையோ பார்த்து பண்ணாரு, அது ரொம்ப தப்பா இருந்துச்சு, இந்த வீட்டுக்குள்ள இப்படிலாம் பண்ணக்கூடாதுல, இது ரொம்ப தப்பு, நீ தட்டி கேட்கிறியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுபிக்ஷாவை ஏத்தி விடுறாங்க. அப்ப சுபிக்ஷா அந்த இடத்துல உட்காந்து உண்மையாவா அப்படிதான் சொன்னாரா, நாக்க கடிச்சாரா, எனக்கு ஏதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு, ஆனா அந்த நாக்கு கடிச்சதெல்லாம் நான் பார்க்கல, நாக்கு அப்படி சொல்லிட்டாரா, அப்ப நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு சுபிக்ஷா நேரா போயிட்டு நம்ம Vinoth கிட்ட, நீங்க இந்த மாதிரி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிருக்க கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த வீட்டுல இந்த மாதிரி விஷயங்கள் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, இது ரொம்ப தப்பு, நான் பிக் பாஸ் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க. அப்ப Vinoth அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீங்க கிடையவே கிடையாது, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ சும்மா வந்து ஏமா என்ன இது பண்ணிட்டு இருக்க, இப்ப என்ன கேமரால வரணுமா, நீ வந்து இந்த ஸ்கிரீன்ல வரணுமா, சும்மா டிராமா போடு அப்படின்னு கேட்கும்போது சுபிக்ஷா வாண்டடா அந்த இடத்துல ஒரு சண்டை எடுக்கிறாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், நாமினேஷன்ல இருக்காங்க, ஓகேவா? நாமினேஷன்ல வந்தோடனே அதை ஏத்துக்க முடியாம இப்படி இந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த நாமினேட் பண்ணோன்னே ஒரு சீன் கிரியேட் பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா நாமினேட் வந்து எப்படி பண்ணிருப்பாங்கன்னா, அந்த ஹோட்டல் டாஸ்க்ல இந்த பொண்ணு ஓவர் டூ பண்ண மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஓவரா நடந்துகிட்டா. அது மட்டும் இல்லாம எங்க கிட்ட கூட அந்த த்ரெட்டிங் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசினா அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம சாண்ட்ரா அவர்கள் டைரக்ட் நாமினேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி டைரக்ட் நாமினேட் பண்ணோன்னே அந்த இடத்துல சாண்ட்ரா கிட்டே பிரஜன் கிட்டே போயிட்டு என்ன நான் ஓவர்டு பண்ணேன், நான் என்ன ஓவர்டு பண்ணேன், நான் ஓவர்டு பண்ணலையா, நான் என்ன மிரட்டினேன், நான் மிரட்டலையா, வேற மாதிரி ஆயிரும்னு சொன்னா மிரட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அது ஒரு தான் தான் பெரிய இது மாதிரி ஒரு மாதிரி ரகன் மோட்ல பேசியிருப்பாங்க. ஏன்னா ஒரு 4 வாரங்களா அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்களாம்ப்பா, அதுக்கு இந்த ஒரு ஆட்டிடியூட். எப்பா ஒரு 15 வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்தவங்க கூட இந்த அளவுக்கு ஆட்டிடியூட் காமிக்க மாட்டான்ப்பா. 4 வாரம், 4 வாரம் அதுல ஒரு 4-5 பேர் சொல்லிட்டாங்களா அந்த பீட் பாக்ஸிங் பண்றீங்களா வேற லெவல்னு சொல்லிட்டு இதை பிடிச்ச வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு எப்பா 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 அந்த பொண்ணு பேசுற மாடுலேஷன் பார்க்கணுமே. அப்படிலாம் இல்லையா, நான்லாம் அப்படி பண்ணலையே, நான் நார்மலாக தானே பேசினேன், நான் ஒன்றும் த்ரெட்டிங்லாம் கொடுக்கலையே, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடாக பேசிட்டு நேராக ரெஸ்ட் ரூம் கேமரா போயிட்டு ஒரு பதிவை போட்டாச்சு அந்த இடத்துல. உடனே போயிட்டு இங்கே பாருங்க நான் இப்படி பேசணும்னு சொல்லிட்டு என்ன நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க, நான் அப்படிலாம் பேசல, இப்போ என்ன டைரக்ட் நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேமரால ஒரு பதிவை போட்டாச்சு. எதுக்கு உங்க செட் டீம் எடுத்து அதை வீடியோ கட் பண்ணி போட்டு பாவ ஓட்டுகள் கேட்கறதுக்கா, சிம்பத்தி ஓட்டுகள் கேட்கறதுக்கா? அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து ஃபீல் பண்ணி பேசுறாங்களாம், பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறாங்களாம். எனக்கு தெரிஞ்சு விஜய பார்வதி இவங்க நாமினேஷன் ஃபீ பாஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த கிளி கிழிச்சிருப்பாங்க. அப்போ கூட எனக்கு தெரிஞ்சவங்க இப்படிலாம் ஃபீல் பண்ணி பேசியிருக்க மாட்டாங்க ப்ரோ. அப்போ கூட கேமரா முன்னாடி இப்படிலாம் ஃபீல் பண்ணி பேசல, அப்போ கூட ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு சாண்ட்ரா டைரக்ட் நாமினேட் பண்ணிட்டாங்களாம். ஏன்னா 2-3 வாரங்களா தப்பிச்சிட்டு இருக்காங்கல்ல, ஸோ நாமினேஷன்ல வந்து பயம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று அந்த இடத்துல ஒரு ட்ராமா போட்டுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கூட எங்க கண்டென்ட் கிடைக்கும், எப்படி இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்கலாம்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஓகேவா, அந்த டைம் கரெக்டாக Viyana அவர்கள் ஒரு கண்டென்ட் தூக்கி கையில கொடுத்துட்டாங்க. Vinoth அண்ணன் இப்படி பேசினாரு, ஆமா இப்படி பேசினாரு, நீ தட்டி கேளுன்னு சொல்லிட்டு. நான் இந்த இடத்துல இன்னொன்று கேட்கணும், Viyana நீங்க வந்து ரொம்ப வீரமான ஒரு ஆள் தானே, உங்களுக்கு கையில ஒரு கண்டென்ட் இருக்குல்ல, நீங்க டைரக்டா போய் அடிங்க, ஏன் டைரக்டா போய் மோத வேண்டியதுதானே, ஏன் பின்னாடி போய் கேவலமா ஒருத்தரை பத்தி பேசுறீங்க? ஏன் ஒருத்தருக்கான ஃபேஸ் கட்லாம் அப்படி இருந்தா ஒரு ரவுடியா தான் இருக்கணுமா? ஏன் ஒருத்தர் கோவப்பட்டா அந்த ஆள் லோக்கலா தான் இருக்கணுமா? என்ன நினைச்சு நீங்க பேசுறீங்க? நேத்து இந்த பொண்ணு டைரக்டா போய் சண்டையை போடல ப்ரோ. இந்த பொண்ணு டைரக்டா சண்டை போடாம சுபிக்ஷாவை ஏத்தி விட்டு சுபிக்ஷா அங்க போயிட்டு பெரிய இது மாதிரி பிளா பிளான்னு சண்டையை போட்டு நீங்க அப்படித்தான் பேசுனீங்க, இங்க அப்படி பேசக்கூடாது, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தேவையில்லாம அந்த இடத்துல ஒரு பதிவை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப காமு மாமா அந்த இடத்துல அவ்வளவு நேரம் Vinoth சைட்ல தான் நின்று பேசிட்டு இருந்தாரு. இல்லம்மா அவர் அப்படி பேசின மாதிரி எனக்கு தெரியலமான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தான் நின்று பேசினாரு. ஆனா இந்த பக்கம் பெண்கள் கூட்டம் கூட ஆரம்பிச்சோன்னே காமு மாமா இந்த பக்கம் வந்துட்டார். உடனே இந்த பக்கம் வந்துட்டு, டேய் இல்லடா நீ என்கிட்டே ஒரு மாதிரி கத்துனடா, ரொம்ப தப்புடா, என்னடா ஒரு மாதிரி என்னடா அடிச்சிருவியாடா நீ, என்னடா அடிக்க வந்துருவியாடா நீன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் ஒரு மாதிரி தப்பா ரெஜிஸ்டர் பண்றாங்க ப்ரோ. அவர் ஏதோ கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணதாகவும், அவர் வந்து ரொம்ப பேடா காமிச்சதாகவும், அவர் இருக்கனால அந்த வீட்டுல சேஃப்டி இல்லாத மாதிரியும், அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ரவுடி மாதிரியும் இப்படி ஒரு மாதிரி அந்த டேபிளை திருப்புறாங்க. ஓகேவா, வினோத்துக்கான டேபிளை திருப்புறாங்க. வினோத்துக்கு வந்து இப்ப நல்ல ஒரு நல்ல நேம் இருக்கு, வெளியே மக்கள் மத்தியில நல்ல சப்போர்ட் இருக்கு. அந்த விஷயத்தை எப்படியா திருப்பிடணும்னு சொல்லிட்டு இவ்வளவு மட்டமான வேலையை பார்க்கறாங்க. முக்கியமா காமு அந்த ஒரு பிராங்க் பண்ணியிருந்த தெரியுமா பிரவீன் அவர்கள்ட்ட. அப்போ அது உண்மை நினைச்சு Vinoth அவர்கள் பல இடங்கள்ல பிரவீன் கிட்ட போயிட்டு, பிரவீனே தயவுசெய்து விட்டுரு பிரவீனே, உன்னை மன்னிப்பு கூட கேட்கன்னு சொல்றான் பிரவீனே, ரெட் கார்டு மேட்டர் மட்டும் புஷ் பண்ணிடாத பிரவீன், அவன் பாவம் பிரவீனே, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு பிரவீனேன்னு சொல்லிட்டு Vinoth அவர்கள் அப்படி பேசினாரு. அப்படி இறங்கி பேசிட்டு இருந்தார். ஏங்க எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் இந்த பிராங்க் கன்னியூ ஆச்சு, ஓகேவா? வெள்ளிக்கிழமை நைட்டு கூட Vinoth அவர்கள் பிரவீன் கிட்ட போயிட்டு, பிரவீன் அப்படி பண்ணாத பிரவீன், அவன் பாவம் பிரவீன், ஒரு அடி வேணா அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு காமுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினார். ஆனா இங்க சுபிக்ஷாவும் வியானாவும் ஒரு சில டாபிக்கை சொன்னோன்னே அப்படியே இந்த பக்கம் வந்து Vinothக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சாச்சு. சரி ஓகே, அந்த டாப்பிக்கை அந்த இடத்துல பேசிட்டு விட்டா கூட ஓகே ப்ரோ. ஏன்னா சுபிக்ஷா ரிஜிஸ்டர் பண்றவங்க உட்காந்து, ஏன்னா அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணும் ப்ரோ, ஓகேவா? அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணும், வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டை ரிஜிஸ்டர் பண்றாங்க. வியானா பேச மாட்டேங்காங்க. வியானா காமோ தனியாக கூட்டு போயிட்டு இப்படி இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. பட் ஓப்பனா அந்த வார்த்தையை சொல்ல சொன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு உண்மையாவே காதுல அந்த மாதிரி வார்த்தைகள் விழுந்திருக்காது ப்ரோ. ஓப்பனா சொல்றேன். ஏன்னா சாண்ட்ரா மாட்டெல்லாம் இதே தான் பண்ணாங்க. சாண்ட்ரா என்ன கேவலமா பேசிட்டாங்க, சாண்ட்ரா தகாத வார்த்தைகளை பேசினாங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஆடிக்கிட்டு சுத்துறேன்னு தான் சொன்னாங்க, ஓகேவா? அந்த ஒரு வார்த்தையை கெட்ட வார்த்தையாக்கி ஒரு மாதிரி டெவலப் பண்ணாங்க, ஓகேவா? அந்த ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை சேதனை மட்டும் சாட்டர்டே சண்டே எடுத்து என்னமா உன்னை கெட்ட வார்த்தை பேசினாங்க, என்ன உங்களை ஹர்ட் ஆச்சு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா இந்த நடிப்பு அரைக்கி மாட்டி இருந்திருக்கும். பட் நடிப்பு அரைக்கி வெறுமனைக்கு நடிப்பை மட்டுமே போட்டு சுத்திட்டு அதே மாதிரி இங்க Vinoth இப்படி பேசிக்கிட்டாரு இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுது. எப்படி பேசினாரு என்ன பேசினாருன்னு கேட்டா இந்த நடிப்பு அரைக்கி சொல்லாது ப்ரோ, சத்தியமா சொல்லாது. ஏன்னா எல்லாரையுமே ஃபேக்கா ரிஜிஸ்டர் பண்ணுது இந்த பொண்ணு. எல்லார பத்தியும் ஃபேக்கா ரிஜிஸ்டர் பண்ணி அதுல ஒரு ஸ்கோரிங் பண்ணணும் ட்ரை பண்ணுது. அந்த வகையில அந்த இடத்துல Vinoth அவர்களுக்கு ஆப்போசிட்டா பயங்கரமா பேசிட்டு வெளியே போய் உட்கார்ந்து ஒரு கூட்டம் பேசுது ப்ரோ. அந்த இடத்துல காமும் வியானாவும் கூச்சமே இல்லாம கேவலமா அவர் வந்து ஒரு ரவுடி மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுல வந்து வியானா வந்து அரோராட்ட ஏதோ பேசினாங்கன்னு நினைக்கிறேன். அரோரா, நான் நீ கூட காலைல அந்த பேண்ட்டெல்லாம் ஏதோ வெட்டி வெட்டி விட சொன்னியே, மாட்டி விட சொன்னியே, அப்பெல்லாம் நான் வந்து ஒரு மாதிரி யோசிச்சேன். ஏன்னா எனக்கு வந்து அதெல்லாம் முடியாது, என்னால முடியாது, நீ சேஃபாக ஃபீல் பண்ணி நீ பண்ண, ஆனால் நான்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி. ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்க? ஓகே ஓகே, நீங்கள் பெரிய கையாக இருக்கும், ஏன்னா நீங்கள் அந்த அத்தனை லட்சங்கள் செலவு பண்ணி வரதுனால நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் பார்ப்பீங்களா இருக்கும். அதனால அந்த மாதிரி ஆள்கிட்ட போயிட்டு உங்களுக்கான பேண்ட்டை கட் பண்ணுறதுக்கோ இல்லை சம்டைம்ஸ் ஏதாவது ட்ரெஸ்ஸை வந்து இது பண்ணுறதுக்கோ கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஆனால் அந்த இடத்துல இன்னொரு டயலாக சொன்னாங்க தெரியுமா, அங்கதான் வியானாக்கான கேவலமான கேரக்டர் வெளியே வந்துச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு வந்து ஒரு சிலர்கிட்ட சேஃபாக ஃபீல் ஆகும், ஒரு சிலர்கிட்ட சேஃபாக ஃபீல் ஆகாது. இப்போ கமாருதீன்ட்டு நான் கை கொடுப்பேன், கமாருதீன் என் கையை பிடிச்சா நான் சேஃபாக ஃபீல் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சேஃப் ஃபீல் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட எனக்கு சேஃபாக ஃபீல் வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக Vinothஐ பற்றி சொல்கிறாங்க. Vinoth இருந்தா இவங்களுக்கு சேஃப்டி இல்லையா? எனக்கு தெரிஞ்சு உங்களை மாதிரி ஆட்கள்னால தான் பல பேருக்கு சேஃப்டி இல்லாம போயிட்டு இருக்குது. பல பேர் மேல ஃபேக்கான விஷயங்களை வச்சு அப்படி கார்டை கொடுத்து வெளியே தூக்கிடலாம்னு பாக்குறீங்க. நல்லா அந்த பொண்ணு எல்லாத்தையுமே வெல் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கு. நான் சொன்னேன்னா சீசன் 7 மேட்டர் அந்த பொண்ணு கையில் எடுக்குது. சீசன் 7 மாதிரி கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு சேஃப்டி இல்ல, ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, பிக் பாஸ் இதை நீங்க அட்ரஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஃபேக்கா நிறைய விஷயங்களை எடுத்து வைக்குது ப்ரோ. இதுல பேசுற விஷயத்த பார்க்கணுமா, காமும் நம்ம வியானாவும் அது அவர் ஒரு ரவுடி மாதிரி பண்ணாரு, ஒரு மாதிரி ரவுடிசம் மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள ரவுடிசம் எல்லாம் பண்ணக்கூடாது. யார் ரவுடிசம் பண்ணா? காமு பண்ணாரு. அப்ப நீ எங்க போன? காமு பண்ணும்போது என்ன எங்க போயிருந்தமா நீ? ஏதாவது பாப்கார்ன் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தியா காமு உங்க சண்டை போடும்போது? அப்ப போய் சொல்ல வேண்டியதானே ரவுடிசம், பிக் பாஸ் இவர் ரவுடிசம் பண்றாரு வெளியே அனுப்புங்க சொல்ல வேண்டியதானே. ரவுடிசம் பண்ண காமு கிட்ட கை கொடுத்தா சேஃபா இருக்கும்னு சொல்ற.
இது என்ன, இது என்ன புரியல ப்ரோ. இவங்களாம் என்ன ட்ரை பண்றாங்க? என்ன கேவலமான புத்தி, கேவலமான மட்டமான புத்தி ப்ரோ. பல லட்சங்களை செலவு பண்ணா இந்த மாதிரி ஷோல வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஈஸியா உள்ள வந்து அடுத்தவனை ரொம்ப கேவலமா ரிஜிஸ்டர் பண்ணி பிராண்ட் பண்ணி இப்படி மேலே ஏற ட்ரை பண்றாங்க. இது ஒரு கேவலமான புத்தி. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேவலமான புத்தி. நான் சுபிக்ஷாவை பெருசா நினைச்சேன் ப்ரோ. அந்த பொண்ணு ரொம்ப மட்டமா நடந்துக்குது. அந்த பொண்ணுக்கு ஸ்கோர் பண்ணணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அந்த பொண்ணுக்கு ஸ்கோர் பண்ணணும், அது எப்படி பண்ணாலும் பரவாயில்ல, எவனை அழிச்சாலும் பரவாயில்ல, தான் ஸ்கோர் பண்ணணும், தான் அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணணும். அதுதான் அந்த பொண்ணுக்கான ஒரு நோக்கமாக இருக்குது. ரொம்ப மட்டமாக நடந்துக்கிட்டாங்க. இவ்வளோ விஷயத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இந்த பொண்ணு நேற்று நைட்டு உட்காந்து ஏதோ பேசுது. அம்மா மிஸ் பண்ணுறம்மா, அம்மாவை நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா, அங்கே தூக்கி வச்சுக்கோங்கம்மா, எனக்கு ஏதோ மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா. எதுக்கு இது? எனக்கு ஏதோ கோட் வேர்ட் மாதிரி ஃபீல் ஆகுது. என்னன்னா பிஆர் டீம் நாமினேஷனில் வந்துட்டேன், பிஆர் டீம் எனக்கு ஏதோ பயமா இருக்கு, பிஆர் டீம் அதனால ஓட்டுகள் போடுங்க பிஆர் டீம், அங்கேருந்து பைசாவை எடுத்து இங்கே கொண்டு போடுங்க பிஆர் டீம், இதை பண்ணுங்க பிஆர் டீம்னு சொல்லிட்டு ஏதோ கோட் வேர்ட் கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா என்னைக்குமே இல்லாமல் அது எப்படி இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வரும்? இன்னைக்கு நைட்டு தான் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வருது. என்ன பயங்கரமாக ஃபீலிங்ஸ் வருதான், இவங்களை பார்த்துக்கோங்க அவங்கள பார்த்துக்கோங்க, நான் இருந்தால் பார்த்துருந்துருப்பேன். இது அப்படியே சீசன் 7ல் பண்ண விஷயம். சீசன் 7ல் மாயா அவர்கள் படுத்து கிடந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, என் ரூமில் ஏசி இல்லை, என் ரூமில் ஃபேன் இல்லை, தயவுசெய்து ஃபேனை கழட்டிட்டு ஏசியை போடுங்க, ஏசியை மாட்டிட்டு ஜன்னலை அடைங்க, எல்லா ஜன்னலையும் அடைச்சி வச்சிருங்க, நான் வந்து மற்றதை அடைக்கிறேன் அப்படின்னு மாதிரிலாம் டைலாக் சொல்லியிருப்பாங்கல்ல. அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு கூட்டுவாங்க, இவங்களை எங்கே கூட்டு வந்துருங்க, நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் இருந்திருந்தா பார்த்துருப்பேன், நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விடுற டைலாக்லாம் எனக்கு என்னமோ பிஆர் டீமுக்கு தகவல் கொடுக்குற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா ஃபீல் பண்ணி பேசுகிற யாருமே ஒரு செகண்ட்ல மாற மாட்டாங்க. அவ்வளோ நேரம் அந்த கேமரா பார்த்து ஊன்னு அழுதுட்டு சுபிக்ஷா வந்த அடுத்த செகண்டே, சுபி ஏ சுபி இந்த வாட்டி நாமினேஷன் ரொம்ப கஷ்டம்டி, நிறைய பொண்ணுங்க இருக்கும், ஓட்டுக்கெல்லாம் எப்படி பிரிஞ்சு போகனே தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஜாலியாக பேசுகிறாங்களாம். கேவலமாக ட்ராமா போடுது ப்ரோ இந்த பீட்ரூட் ராணி. எனக்கே ஒரு மாதிரி சைக்குன்னு இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்க காய்ஸ், இந்த பீட்ரூட் ராணியை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப கேவலமாக மட்டமாக நடந்துக்கிறீங்க. மட்டமாக ஒருத்தரை பிராண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணி இவ்வளோ கேவலமாக பண்ணக்கூடாது. எல்லா சீசன் நீ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, புரியுது. அதுக்கு இவ்வளோ மட்டமாக நடந்துக்காதீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது.